அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலுடைய பரக்கத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே பரக்கத்து நிறைந்த வாழ்க்கையாக மாறும். அதாவது செல்வத்தில் அல்லாஹு தாலா அபிவிருத்திய, பணத்தில் அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான். பணத்தை நீங்க எடுக்க எடுக்க குறையாம மேலும் மேலும் அதுல அல்லாஹு தாலா பரக்கத்தை கொடுத்து உங்களுக்கு வாரி வழங்குவான். ரிஸ்கில் உங்களுக்கு அல்லாஹு தாலா வாரி வழங்குறான், என்னைக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாத மாதிரி. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமல் இது. இது நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லோருடைய கஷ்டமும் எல்லாருடைய கவலைகளுமே பண ரீதியாக தான் அதிக பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். நம்ம சந்திக்கிற முக்காவாசி பிரச்சனைகள் வந்து பணத்தால தான் இருக்கும். சில பேருக்கு பெரிய ஹாஜத்துகளோட இருப்போம், பெரிய அதுக்குமே பணம் தேவைப்படும். ஏன்னா வருமானம் நம்ம கிட்ட கம்மியா இருக்கு, நம்ம ஆசைப்படுற பொருளை நம்மளால வாங்கிக்க முடியல, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம ஆசைப்பட்ட மாதிரி செய்ய முடியல, அல்லாஹ் தாலா எப்போ நம்மளுடைய நிலையை மாத்துவான், இந்த மாதிரி நாம ஏங்கிட்டு இருப்போம். என்னுடைய ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை மாறாதா, என்னுடைய ஹாஜத்து நிறைவேறாதா, என்னுடைய கனவு நனவாவாதா, என்கிட்ட அல்லாஹ் தாலா வந்து கை நிறைய பணத்தை கொடுக்க மாட்டானா, நான் ரொம்ப எண்ணி எண்ணி செலவு பண்ணிட்டே இருக்கேன், எண்ணி பார்க்காத அளவுக்கு என்கிட்ட அல்லாஹ் தாலா பணத்தை கொடுத்து நான் எல்லாருக்குமே நல்ல முறையில எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுறேன், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே உங்களால நிறைவேற்றிக்க முடியும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இதுல நம்ம என்ன ஓதி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அல்லாஹுடைய பெயர்கள், அல்லாஹுடைய இரண்டு அஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய இரண்டு பெயர்களை கொண்டுதான் ஆரம்பிக்கிறோம். பொதுவாகவே அஸ்மால் ஹுஸ்னால எதை ஓதி நம்ம துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கேற்ப நம்மளுடைய துவாக்கள் நிறைவேறாம இருக்கவே இருக்காது. அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது, அதுக்கு மாற்று கருத்துமே கிடையாது. அஸ்மால் ஹுஸ்னால நம்ம எதை ஓதி துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கேற்ப அந்த விஷயம் நமக்கு நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம பண ரீதியா, நம்மளுடைய வருமானம் ரீதியா, நம்மளுடைய முன்னேற்றம் ரீதியா வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறணும், இந்த மாதிரி நாம ஆசைப்பட்டு நாம கேட்கிற விஷயத்த அல்லாஹு தாலா கொடுக்காம இருக்க மாட்டான். அதுவும் அல்லாஹ் புகழ வேண்டிய விதத்துல புகழ்ந்து நமக்கு தேவையான உதவிகள் அல்லாஹ்விடம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் திருப்பியும் நம்ம புகழ்றோம், நீ தான் எல்லாம், உன்னால மட்டும்தான் இந்த விஷயத்த முடியும் அப்படிங்கிறத நாம அழகிய முறையில நாம அல்லாஹ்கிட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா பதில் கொடுக்காம இருக்க மாட்டான் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு பெரிய ஹாஜத்துக்களோட, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஹாஜத்துக்கள் இருக்கும். நல்ல விதமா படிக்கணும், அதுக்கு வந்து காசு தேவைப்படும், நல்ல ஒரு தொழில்ல போய் இருக்கணும்னு நினைப்போம், சொந்தமா வீடு வாசல் நல்ல விதமா ஆகணும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஹாஜத்துக்களோட இருக்கும்ல. அந்த ஹாஜத்துக்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சா நமக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை இருக்கும், அந்த சந்தோஷத்தை விரைவாவே இந்த அமல் உங்களுக்கு கொடுக்கும்.
இப்போ இந்த அமல் நீங்க எப்போ ஓதணும், எப்படி ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நீங்க எந்த நேரம் வேணாலும் ஓதலாம். தொழுகை இல்லாத நிலையில பெண்கள் இருந்தா கூட தாராளமா இந்த அமலை நீங்க செய்யலாம். தொழுகை உள்ளவங்க ஐவேளை தொழுகை ஃபர்ஸ்ட் ப்ராப்பரா தொழுவுங்க, கலா இல்லாம. அதுக்கப்புறம் இந்த அமலை ஏதாச்சும் ஒரு நேரம் நீங்க அமைதியா உங்களுக்கு எந்த நேரம் கரெக்டா இருக்குமோ அந்த நேரத்துல ஒழுவோட முடிந்த வரைக்கும் ஒழுவோட நீங்க இந்த அமலை செய்ய பாருங்க. இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்துக்கோங்க. எந்த ஒரு நோக்கமோ அந்த நோக்கத்தை, அந்த பண ரீதியான தேவையை அல்லாஹ்விடம் நியத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு வார்த்தைய, இந்த ஒரு வரிகளை நீங்க சொல்றதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு செலவாத்து மூன்று முறை முன்னும் பின்னும் ஏதாச்சும் ஒரு செலவாத்து நீங்களே தேர்ந்தெடுத்து ஒதுக்கோங்க. இந்த ஒரு அமலை இப்ப நான் சொல்ற இந்த ஒரு வார்த்தைகளை ஐநூறு முறை நீங்க ஓதுங்க. ஐநூறு முறை ஓதிட்டு திருப்பியும் செலவாத்து ஓதி அப்படியே அல்லாஹ்விடம் துவா கேட்டு பாருங்க. ஐநூறு முறை அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப பெரிய எண்ணிக்கையா தான் கண்டிப்பா தோணும். ஏன்னா ஐநூறு முறையா எப்படி அப்படின்ட்டு. நம்மளுடைய பெரிய ஹாஜத்து, நம்ம வாழ்க்கையில இந்த விஷயம் நடக்காதான் நம்ம ஏங்கிட்டு இருக்கிற விஷயம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுப்போம். அப்படி இருக்கும் பொழுது தாராளமா இதை ஓதலாம் அப்படின்னு நமக்கே தோணும். நம்ம வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தா அந்த நாளுக்காக நம்ம எப்படி காத்துட்டு இருப்போம். அந்த நாள் இந்த நாளா நினைச்சு நீங்க ஓதி பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யா வஹாப் யா ரஸாக் ஃபன்சுர்னா ஃபஇன்னக கைருன் நாசிரீன். யா வஹாப் யா ரஸாக் ஃபன்சுர்னா ஃபஇன்னக கைருன் நாசிரீன். யா வஹாப் யா ரஸாக் ஃபன்சுர்னா ஃபஇன்னக கைருன் நாசிரீன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா வஹாப் அப்படிங்கும் பொழுது வாரி வழங்குபவனே, யா ரஸாக் அப்படிங்கும் பொழுது ரிஸ்க் அளிக்கக்கூடியவனே. இது ரெண்டுமே அல்லாஹுடைய பெயர்கள், அல்லாஹுடைய தன்மைகள். அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய மெயினான நமக்கு வந்து நிறைய விதத்துல வந்து உதவக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லலாம். இது இரண்டுமே நம்ம அதிக அதிகமா ஓத வேண்டிய ஒன்றுதான். இதை சொல்லி நம்ம எப்படி அல்லாஹ் அழைத்து கேட்கிறோம்? வாரி வழங்குபவனே, ரிஸ்க் அளிக்கக்கூடியவனே, எனக்கு நீ உதவி செய், உதவி செய்பவர்கள்ல நீ தான் சிறந்தவன், உன்னை தாண்டி சிறந்தவன் யாருமே கிடையாது, உதவி செய்யறதுல நீ மட்டும்தான் சிறந்தவன் அப்படின்னு நாம அழகிய முறையில நாம அல்லாஹ் அழைக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் ரொம்ப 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 உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமல். எவ்வளவு பெரிய ஹாஜத்தோட காத்துட்டு இருக்கிற விஷயத்திற்காக நீங்க இருக்கீங்க. இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில நடக்காதான் நான் ரொம்ப ஏங்கிட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு சில பணம் தேவைப்படுது, சில உதவிகள் எனக்கு தேவைப்படுது, அதை ஏதாச்சும் ஒரு வழியில அல்லாஹ் தாலா எனக்கு உதவிட மாட்டானா அப்படின்னு நாம நிறைய ஏங்குறோம்ல, அதுக்கு இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப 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 உதவியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது நீங்க ஓதுறதுக்கு எந்த நிலையில வேணாலும் நீங்க ஓதலாம். அதனால அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட ஓதுங்க. எப்பவுமே ஐவேளை தொழுகையே தவற விடாதீங்க. ஐவேளை தொழுகையோட அல்லாஹ் அழைத்து பாருங்க, கண்டிப்பா அல்லாஹு தாலா உங்களுக்கு பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். ஏன்னா நம்ம அல்லாஹுவ அவனுடைய பேரை கொண்டு அழைக்கிறோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அல்லாஹ் தாலா அதுக்கு பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்க ஒரு சேலஞ்சா எடுத்து ஒரே அமர்வுல உட்காந்து ஓதி பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நீங்க பெரிய ஹாஜத்துக்காக இதை ஓதுனா கூட அந்த ஹாஜத் உங்களுக்கு நிறைவேறத உங்களால கண் கூட உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.